அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி பேசுவதற்கு நாங்கள் காஞ்சிக்கே வந்திருக்கிறோம் என்பது வியப்பாக இருக்கிறது. வேறு எந்த ஊரில் வேண்டுமானாலும் பேசலாம், காஞ்சிபுரத்தில் அண்ணாவை பற்றி பேசி தெரிந்து கொள்ளுகிற நிலையில் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனாலும் நாங்கள் என்ன தெரிந்து வைத்திருக்கிறோம் என்பதை சொல்லுவதற்காக உங்கள் முன்னால் வந்திருக்கிறோம். படிக்கிற காலத்தில் எங்களுக்கு சேரன், சோழன், பாண்டியன் தலைநகரங்கள் தெரியுமோ இல்லையோ, ஈரோடும் காஞ்சியும் திருக்குவளையும் கண்டிப்பாய் தெரியும். ஐயா பெரியார் எங்களின் மூத்த தலைமுறைக்கு வழிவகுத்தவர். அறிஞர் அண்ணாதான் எங்களையெல்லாம் உள்ளே ஈர்த்தவர். அறிஞர் அண்ணா அவர்கள் அவர்களினுடைய நா வன்மையால் நாங்கள் ஈர்க்கப்பட்டோம். அவருடைய நயத்தக்க நாகரிகத்தால் நாங்கள் பண்படுத்தப்பட்டோம். அவருடைய ஆட்சியால் நாம் அத்தனை பேரும் பயனடைந்தோம். இதுதான் அண்ணாவை பற்றிய சுருக்கமான வரலாறு. நா வன்மை என்றால் எங்கள் தலைமுறையில் நாங்கள் கேட்டிருக்காத பேச்சு. இதனை தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்களே ஒரு முறை சொன்னார். இதுவரை திருவிக்கா நடை என்று சொல்லப்படுவதைப் போல இனிவரும் காலத்து இளைஞர்கள் அண்ணாதுரை நடை என்று சொல்லுவார்கள் என்றார். அன்றைக்கு அண்ணாவுக்கு என்ன ஒரு பட்ட பெயர் என்றால் இங்கே இருக்கிற என்னினும் மூத்த பெரியவர்கள் அறிவார்கள். அப்போதெல்லாம் அவரை அடுக்குமொழி அண்ணாதுரை என்றுதான் எதிர்க்கட்சிக்காரர்கள் கூட சொல்லுவார்கள். அவருடைய அடுக்குமொழி அழகானது. அடுக்குமொழிகள் பொருள் பொதிந்தவை. அதனை ஒருமுறை அறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார். நான் அழகு தமிழால் மக்களை ஏமாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். நான் என்ன ஏமாற்றி விட்டேன்? கருத்துக்களை மாற்றி சொன்னேனா? பொய்மைகளை புரட்டுகளை எடுத்து சொன்னேனா? நீங்கள் சொல்கிற அதே செய்தியை நான் கொஞ்சம் அழகான தமிழில் சொன்னேன், அது எப்படி ஏமாற்றாகும் என்று கேட்டு அதற்கு ஒரு எடுத்துக்காட்டையும் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். ஒரு செய்தியை இப்படி சொல்லலாம். நான் மதுரைக்கு போனேன் ராஜாவை பார்க்க. அங்கே ராஜா இல்லை, அவருடைய தம்பி இருந்தார். என்ன என்று கேட்டார். நான் சொல்லிவிட்டு வந்தேன் என்று இப்படியும் சொல்லலாம். இதே செய்தியைத்தான் நான் எப்படி சொல்லி பழகி இருக்கிறேன் என்றால் அண்ணா குறிப்பிட்டார், மதுரைக்கு போனேன் ராஜாவை பார்க்க என்பதை நான் மதுரைக்கு போனேன் மன்னவரை பார்க்க, மன்னவர் இல்லை சின்னவர் இருந்தார். என்னென்ன கேட்டார், எடுத்து எம்பிட்டேன் என்று சொன்னேன். என்ன ஏமாற்றி விட்டேன் என்று அண்ணா கேட்டார். அதே ராஜாதான் மன்னர் என்று சொல்லக்கூடாதா? அதே தம்பிதான் சின்னவர் என்று சொல்லக்கூடாதா? மன்னவரும் சின்னவரும் கேட்பதற்கு உங்கள் காதுகளுக்கு இனிமையாக இருக்கிறதா இல்லையா? நான் இனிமையாக பேசுகிறேனே தவிர ஏமாற்றுகிற வழியிலே பேசுகிறவன் இல்லை என்று அறிஞர் அண்ணா சொன்னார்.
அவருடைய அழகு தமிழ் மட்டுமில்லை, அந்த தமிழ் ஆழமான பொருளுடையது. அவருடைய உரைநடையில் எத்தனை ஆழமான செய்திகள் இருக்கும் என்பதற்கு தமிழகம் அறிந்த அவர் முதல் உரையிலிருந்து ஒரு பகுதி, அவர் இறுதியாக இந்த மண்ணில் தமிழ்நாட்டில் சென்னையில் பேசிய இறுதி உரையிலிருந்து இரண்டு வரிகளை மட்டும் நான் எடுத்துச் சொல்லுகிறேன். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இந்த தமிழர் ஆற்றுப்படை என்பதை வெறும் கட்டுரைகளாக அல்ல, தமிழக இலக்கியத்தின் வரலாறாக அவர் படைத்துக் கொண்டிருக்கிறார். இவை அனைத்தும் சேர்ந்து நூலாக வருகிற போது தமிழர்க்கு ஒரு செல்வம் கிடைக்கும் என்று நான் உறுதியாய் நம்புகிறேன். இது பாராட்டு இல்லை, விருப்பம், உண்மை. அதனால் சொல்லுகிறேன். அவருடைய கட்டுரைகள் சிலவற்றை படித்திருக்கிறேன். ஒரு முறை கூட நேரில் வந்து கேட்க வேண்டும் என்று விரும்பிய போதெல்லாம் நேரம் கிடைக்காமல் போயிற்று. இப்போது அவரே அழைத்திருக்கிறார், அரங்கிற்கு வந்து வாழ்த்துரை தருக என்று கூறியிருக்கிறார். வாய்ப்புக்கு நன்றி வெற்றி தமிழர் பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும். அண்ணாவினுடைய முதல் உரை என்று குறிப்பிட்டேன். அதுதான் முதல் உரையா என்று தெரியாது, அதற்கு முன்னாலும் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் ஏடுகளில் பதிவாகி அச்சில் வெளிவந்து தமிழக மக்களால் அறியப்பட்ட உரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி. மிக முக்கியமான காலகட்டம். முப்பத்தி எட்டிலே தான் ஆகஸ்ட் பத்தாம் தேதி முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் பள்ளிக்கூடங்களிலே இந்தி திணிப்பை அறிவிக்கிறார். அதே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கரந்தையிலே தமிழ் புலவர்கள் ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்துகிறார்கள். இரண்டுக்கும் இடைப்பட்ட தேதி, பத்தாம் தேதி அறிவிப்பு, இருபத்தி ஒன்பதாம் தேதி கரந்தை தமிழ் மண்ணிலே ஊர்வலம். இரண்டுக்கும் இடையில் இருபத்தி இரண்டாம் தேதி முசிறியில் அருகே, முசிறிக்கு அருகே இருக்கிற துறையூரில் அறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை மாநாட்டுக்கு தலைமை ஏற்று பேசினார். இந்தி எதிர்ப்பின் முதல் முழக்கம் அன்று கேட்டது. அதுதான் முதல் முழக்கம், வரலாற்றில் குறித்துக் கொள்ளுங்கள். முப்பத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டில் அவர் பேசுகிற போது ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். அவர் எப்படி மக்களை தயார் செய்கிறார் என்பதற்காக இதனை நான் சொல்லுகிறேன். நான்கு வரிகளை மட்டும். யூதர்களை பற்றி அண்ணா பேசுகிறார். ஏன் ஹிட்லர் யூதர்களை கொன்று குவித்தான்? ஜெர்மனியிலே யூதர்கள் தான் தொழிலதிபர்கள், யூதர்கள் தான் மிகப்பெரிய பணக்காரர்கள், யூதர்கள் தான் கல்வியாளர்கள், யூதர்கள் தான் சமூக அறிஞர்கள். அண்ணா சொன்னது ஒன்றும் பொய்யில்லை. அமெரிக்காவிலிருந்து மிகப்பெரிய பணக்காரன் ராக்பெல்லர் யூதர் தான். இந்த உலகத்திற்கு சமூக விஞ்ஞானத்தை தந்த காரல் மார்க்ஸ் யூதர் தான். அறிவியல் உலகில் கொடிகட்டி பறந்த ஐன்ஸ்டீன் யூதர் தான். அத்தனை பேரும் யூதர்களாக இருந்தார்கள். ஜெர்மானியர்கள் கைகட்டி நின்றார்கள். எனவே நான் யூதர்களை இல்லாமல் அழிப்பேன் என்று ஹிட்லர் சொன்னார். சொன்னதை செய்தும் காட்டினான். ஆனால் ஒரு வேறுபாட்டை மறந்து விடாதீர்கள். அங்கே யூதர்களின் ஆதிக்கம், இங்கே பார்ப்பனர்களின் ஆதிக்கம்.
ஹிட்லர் அடித்த முறையில் நாம் ஒரு நாளும் அழிக்க மாட்டோம். அண்ணா சொன்னார், வன்முறையை பயன்படுத்தி இராணுவத்தை முன்னிறுத்தி அவர்களை உயிரோடு ஆயுதங்களால் அழித்தான் ஹிட்லர், நாம் அறிவால் அவர்களை வெல்வோம் என்று சொன்னவர்தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். யூதர்களை எடுத்து காட்டினார். அதற்கு பிறகு மிக தெளிவாக சொன்னார், ஆயுதங்களை நாம் பயன்படுத்த மாட்டோம், அறிவை ஆயுதமாக பயன்படுத்துவோம் என்பது அவருடைய முதல் உரையில் கிடைக்கிற செய்தி. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினான்கு பொங்கல் நாளன்று கலைவாணர் அவர்களின் சிலையை திறந்து வைத்து சென்னையில் அண்ணா ஆற்றிய உரைதான் அவருடைய இறுதி உரை. அந்த உரையில் பேசுகிற போது எப்படி ஒரு வியப்பான ஒற்றுமை பாருங்கள். கடைசியாக கலைவாணரின் சிலையைத்தான் அண்ணா திறந்து வைத்தார். கலைவாணர் தன் வாழ்நாளில் கடைசியாக அண்ணாவின் படத்தை தான் திறந்து வைத்தார். எனவே அப்படி ஒரு ஒற்றுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அறிஞர் அண்ணாவுக்காக வாக்குகளை கேட்பதற்கு கலைவாணர் உங்கள் காஞ்சி மண்ணுக்கு வந்தார். அப்படி வருகிற போது கலைவாணர் சொன்னார், அண்ணாவை எதிர்த்து மருத்துவர் சீனிவாசன் போட்டியிட்டார். நடேச முதலியார் அறுபத்தி இரண்டில் மருத்துவர் சீனிவாசனை பற்றி பாராட்டி பாராட்டி கலைவாணர் பேசினார். கேட்டுக்கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களுக்கே புரியவில்லை, என்னடா அண்ணாவுக்கு வாக்கு கேட்க சொன்னால் இவர் மருத்துவர் சீனிவாசனை பாராட்டி கொண்டிருக்கிறாரே. கலைவாணர் சொன்னார், நான் கேள்விப்பட்டேன், மருத்துவர் அவ்வளவு நல்ல மருத்துவர் என்று சொல்லுகிறார்கள், மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் கைராசிக்காரர் என்றும் சொல்லுகிறார்கள், மிக குறைந்த தொகைதான் வாங்குகிறார் என்றும் சொல்லுகிறார்கள். அடடா, இவ்வளவு நல்ல மருத்துவரை நீங்கள் இழந்து விடலாமா? இவரை இந்த ஊரிலேயே வைத்துக் கொண்டு அண்ணாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்கள் என்றார். ஏன் மருத்துவரை பாராட்டினார்? இவ்வளவு நல்ல மருத்துவரை நீங்கள் இழக்கக்கூடாது, இங்கேயே பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அந்த கலைவாணரின் சிலை திறந்து அண்ணா அவர்கள் பேசுகிற போது அங்கே முன்னால் பேசிய ஜெமினி அதிபர் வாசனின் பேச்சை அண்ணா தனக்கே உள்ள நயத்தோடு குறும்பாக சொல்லுகிறார். அறிஞர் அண்ணாவானாலும் தலைவர் கலைஞரானாலும் எந்த இடத்திலும் தங்கள் பகுத்தறிவு சிந்தனைகளை விட்டுக் கொடுத்ததும் இல்லை, எதிரிகளை காயப்படுத்தியதும் இல்லை. அண்ணா சொன்னார், வாசன் அவர்கள் பேசுகிற போது கலைவாணர் சிலை திறப்பதற்கு இப்போதுதான் வேளை வந்திருக்கிறது என்றார். அண்ணா சொல்லுகிறார், அது நல்ல வேளை கெட்ட வேளை என்கிற ஐதீக கருத்தில் அவர் சொல்லி இருக்க மாட்டார், நாங்களெல்லாம் நாடாள வந்த நல்ல வேளை என்றுதான் அவர் குறிப்பிட்டிருப்பார் என்கிறார்.
அந்த உரையில் அவருடைய இறுதி பேச்சில் இடையில் ஒரு தொடர் வருகிறது. கலைவாணரை பற்றி நிறைய பேச வேண்டும், என் உடல்நிலை இடம் தரவில்லை, என்னால் நெடுநேரம் பேச முடியவில்லை என்று அண்ணா அவர்கள் கடைசியாய் இந்த மண்ணில் நின்று பேசியது அந்த நிகழ்விலேதான். எனவே அவருடைய உரையில் மிக ஆழ்ந்த பொருள் இருக்கும், மக்களை அணியப்படுத்துகிற முறைமை இருக்கும். மிக எளிமையாக நீங்கள் எண்ணி பார்த்தால் அவருக்கே உள்ள நயமான குறும்பும் இருக்கும். தன் வரலாறு என்று அண்ணா எந்த நூலையும் எழுதவில்லை. ஆனால் அண்ணாவினுடைய மகன் பரிமடம் அவர்கள் இங்கே அண்ணாவினுடைய குடும்பத்தினர் வந்திருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் இந்த அரங்கிற்கே பெருமை. பரிமடம் அவர்கள் அண்ணா தன்னை பற்றி அங்கங்கே பேசியதை தொகுத்து தன் வரலாறு என்று ஒரு நூலை கொண்டு வந்திருக்கிறார். அதில் ஒரு செய்தி இருக்கிறது. அண்ணாவின் குறும்பு, அந்த நயமான குறும்பு மாணவ பருவத்திலேயே தொடங்கிவிட்டது. வகுப்பறையில் அமர்ந்திருக்கிற போது அவருக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு மாணவன், அவருடைய நண்பன், கீழே குனிந்து புகை பிடிக்கிறான். அண்ணா சொல்லுகிறார், வகுப்பறை இது வேண்டாம். அவன் நான் கீழே குனிந்துதானே புகை பிடிக்கிறேன் என்கிறான். அறிவாளிக்கு தெரியாது, குனிந்து கீழே புகைப்பிடித்தாலும் புகை மேலே தான் வரும். ஆசிரியருக்கு அது பார்த்து விட்டு என்ன அங்கே புகை என்று கேட்டு அண்ணாவை எழுப்பி, அண்ணாதுரை அங்கே என்ன நடக்கிறது என்கிறார். அதற்கு அண்ணா சொன்ன விடை என்ன தெரியுமா? அப்போது விடுதலை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அந்நிய துணிகளை எல்லாம் எரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்திலே வகுப்பறையிலே அண்ணா விடை சொல்லுகிறார். அவருடைய புத்தி கூர்மையை பாருங்கள். அண்ணாதுரை அங்கே என்ன நடக்கிறது? அண்ணா எழுந்து சொல்லுகிறார், ஒன்றுமில்லை, என் பக்கத்திலே இருக்கிற நண்பன் அந்நிய பொருள்களை எரித்துக் கொண்டிருக்கிறான் என்றார். வேறொன்றும் இல்லை, அந்நிய பொருள்களை எரித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். தலைவர் கலைஞருக்கும் இப்படிப்பட்ட நயமான குறும்புகள் உண்டு. என் உரையை விரிக்க நான் விரும்பவில்லை. ஒரு செய்தியை சொல்லிவிட்டு முடித்து விடுகிறேன். இன்று காலையில் தினமலரை நான் பார்த்து தொலைத்தேன். சில கெட்ட பழக்கங்களை விட முடிவதில்லை. தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை தினமலர் இன்றைக்கு ஒரு வாசகர் கடிதம் என்கிற பெயரில் வெளியிட்டிருக்கிறது. அன்றைக்கு இந்து மதத்தை எதிர்த்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசிய ஒருவரை கோட்சே சுட்டுக் கொன்றான். அதற்கு முன்பே மணியாச்சியில் ஆஷ் துரையை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொன்றான். நாங்கள் எல்லோரும், இவர்கள் எல்லோரும் ஒரே ஜாதிதான், நீங்களெல்லாம் அதிகமாக பேசுகிறீர்கள், கவனமாக இருங்கள், அடுத்து எங்கள் ஜாதியிலிருந்து இன்னொருவன் துப்பாக்கி எடுக்க மாட்டான் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை என்று இன்றைக்கு காலையில் இவ்வளவு வெளிப்படையாக ஒரு மிரட்டலை ஒரு பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது.
அது கண்டு அஞ்சி நான் பேசவில்லை. அவர்களுக்கு சொல்வதற்கு ஒரு செய்தி இருக்கிறது. இது மிக பழையது, புதிதாக ஏதாவது சொல்லுங்கள். திராவிட இயக்கம் இப்படிப்பட்ட மிரட்டல்களை பார்த்து பார்த்து சலித்து போயிருக்கிறது. ஒரு வடநாட்டு சாமியார் ஒரு வடநாட்டு சாமியார் தலைவர் கலைஞரின் தலையை சீவ வேண்டும் என்றான். என்னை போன்றவர்கள் கோபப்பட்டோம். வீட்டில் இரவில் பேசிக் கொண்டிருக்கிற போது ஐயா கலைஞர் கேட்டார், நேற்று நீ கூட்டத்தில் கோபப்பட்டாயாமே, உங்கள் தலையை சீவுவேன் என்றால் எப்படி கோபப்படாமல் இருப்பது? ஐயா சொன்னார், ஏன் கோபப்படுகிறாய்? என் தலையை நானே சீவி எவ்வளவோ நாளாகிவிட்டது, அவன் எங்கே சீவப் போகிறான் என்று கேட்டார். உங்கள் மிரட்டல்களை விளையாட்டாக எடுத்துக்கொண்டே எங்களுக்கு பழக்கம். எனக்கு என்ன வேடிக்கையாக இருக்கிறது என்றால், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு எண்பத்தி ஆறு வயதாகிறது. எண்பத்தி ஆறு வயது பெரியவரை பார்த்து நீங்கள் இவ்வளவு பயப்படுகிறீர்களே என்று பரிதாபமாக இருக்கிறது. போனால் போகட்டும், இறந்து போன ஐயா பெரியார் அவர்களின் சிலையை பார்த்தே பயப்படுகிறவர்கள் அவர்கள் என்பதால் அஞ்ச மாட்டோம், எவனையும் கெஞ்ச மாட்டோம். நீங்கள் எத்தனை துப்பாக்கி தோட்டாக்களை எடுத்து வந்தாலும் எங்கள் மார்புகள் அகல திறந்திருக்கின்றன. களத்தர் போர்க்களத்தில் ஒப்பாரி எங்களுக்கு பழக்கமில்லை. வாருங்கள் பார்க்கலாம்.